தம்பி யாரு? எந்த ஊர் போறீங்க? இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தம்பிக்கும் சம்பந்தம் இல்ல போல.
எஸ்ஐக்கு என்ன பேரை சொன்னா எட்டு ஜில்லா சண்டியனோட மோன்றுவானுங்க. அண்ணன் ரெண்டு கேள்வி கேட்ட காதுல விழாதவர் உட்கார்ந்து இருக்க திமிர பாரு.
அதான உனக்கு காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா? கேட்டுக்கிட்டு வர்றல்ல. அதனால முறப்பு முழிக்கிற மொழிய பார்த்தா கடப்பாறை முழுங்கிட்டு கொல்லப்புறமா ஓடி வர்ற மாதிரி தெரியல.
ஆமாண்ணே, நம்மள மாதிரி சென்ட்ரா வர்றவங்களோட இந்த மாதிரி லோ கிளாஸ் தான் ஏறிடுது. வர்றது வரட்டும், ஆனா வம்புழுக்காம வரலாம் இல்ல.
ஆமா, இப்படி எல்லாம் வம்பு பண்றது நமக்கு பிடிக்காது. மரியாதையா சொல்லு, ஒரு அப்பனுக்கு பிறந்த பயலா
நானும் பாத்துட்டே வரேன். சும்மா வர ஒரு ஆளை கலாட்டா பண்ண ஒரு அளவில்ல.
நீ? என்ன இது இந்த பயலுக்கு வப்பாட்டியா?
என்னடா சொன்ன? எங்க ஸ்டூடெண்ட் பார்த்து வப்பாட்டி தோலை உரிச்சிருவோம்.
என்ன சார் இது? பார்த்தா டீசெண்டா இருக்கீங்க, இவ்வளவு கேவலமா ஒருத்தன் உங்களை பேசுறான். உங்க காது கேக்குது, கண்ணு பாக்குது. ஏன் சார் இந்த உணர்ச்சி மட்டும் உங்ககிட்ட இல்ல? இங்க இருக்கிற அத்தனை பேரும் வேகப்பட்டோம் உங்களை தவிர.
நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. நீங்க நினைக்கிற மாதிரி நான் உணர்ச்சி இல்லாதவன் இல்லை, உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரிஞ்சவன். நாலு வருஷமா இது ஒண்ணுதானே நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஜெயில.
ஜெயிலா?
எஸ், ஜெயில இருந்து விடுதலையாகி வர்றேன். நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருந்தவன் தான். நானும் அந்த லைஃப்பை அணு அணுவா அனுபவிச்சவன் தான்.
கோவக்காரனா, உங்களெல்லாம் விட படு கோவக்காரனா காலேஜ்ல இருந்தவன்.
Good morning. I am sorry inspector, ஒரு வாரத்துக்கு குறைஞ்ச நாலு தடவையாவது போன் போட்டு உங்களை வரவழைக்க வேண்டியிருக்கு. அதனால ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், பேசாம இந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்களேன்.
ஓ, நீதானா? ஏய், கேஆர்டி யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
தெரியும், ஒரு பொறுக்கி.
அவர் நம்ம கட்சி தலைவரோட மகன்டா. அவர் இந்த விரல அசைச்சா என்ன ஆகும், என்ன அர்த்தம்னு தெரியுமாடா உனக்கு?
ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போகணும்னு அர்த்தம்.
யாரோ ஒருத்தன் எவ்வளோ ஒரு லேடி லெக்சரர் பத்தி என்னவோ எழுதினா உனக்கு என்னடா வீங்குது?
சார், நான் நான் மதிக்கிற ஒரு லெக்சரர் பத்தி எழுந்தாங்க சார். அவங்க அவங்க ரொம்ப நல்லவங்க.
அவ எவ்வளவு இருந்தா எனக்கு என்னடா? I am going to arrest you.
நில்லுங்க. எவ்வளவு ஒருத்தி பத்தி எழுதுனதுக்காக அவன் அடிக்கல. உங்க மனைவிய என்ன கேவலப்படுத்தினவங்களை தண்டிச்சிருக்கான்.
Vijay, நன்றிப்பா.
You mean this man is your husband, huh? <laughs> And you are his wife? <laughs> Hey, arrest பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, come on, come on, <laughs> arrest பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. பண்ண மாட்டாரு இவர், பண்ண மாட்டாரு. Oh my God. Yeah.
Vijay, look at that.
நம்ம காலேஜ்ல புதுசா பூத்திருக்கிற புது மலர். காலேஜ் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டேன், தமிழ் மன்றத்துல ஜெயிச்சுட்டேன், ஸ்ட்ரைக்ல ஜெயிச்சுட்டேன். ஆனா இவகிட்ட மட்டும் தோத்துடாத வாத்தியார.
Wow. Brown girl in the ring. La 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 la. There's a brown girl in the ring. La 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 la. Ha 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 ha. La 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 la. La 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 la.
கூந்தல் கருப்பு, குங்கும pink.
Good morning sir. Good morning sir.
Morning. Morning. Well, my dear boys, நமது கல்லூரியின் சார்பாக நமது பேச்சு போட்டி குழுவின் தலைவியாக குமாரி மஞ்சுவை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
ஏய், ஒரு பொட்டச்சி அவ உங்களை மாதிரி ஆம்பளை தேடினுங்களுக்கெல்லாம் தலைவி. இதுல உங்களுக்கு சந்தோஷம் வேற?
ஏன்பா விஜய், ஏதாவது பேச விரும்புறியா?
Yes sir. After all ஒரு பொட்டச்சி, சாரி பொம்பளை, இத்தனை ஆம்பளைங்களுக்கும் தலைவினா அதை எப்படி சார் ஏத்துக்க முடியும்? எல்லா வகையிலையும் ஆம்பளைங்களோட பொம்பளைங்க தாழ்ந்தவங்க தான்.
I object sir. வெறும் எலும்பும் சதையும் திடமா இருக்கிறதா பலம்னா காண்டா மிருகத்தையும் இல்ல குஸ்தி பயில்வானை தான் தலைவன் ஆக்கணும்.
யூ
சும்மா மிரட்டாத. இது கம்ப்யூட்டர் உலகம். புத்தியும் சக்தியும் தான் இன்னைக்கு நிஜமான பலம். யார் புத்திசாலிங்கிறது நம்ம காலேஜ் பரீட்சை காட்டிடும். என் சக்தி என்னங்கிறதுக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு சவால் விடுறேன். நான் எவ்வளவு தூரம் ஓடுறேனோ அவ்வளவு தூரம் இங்க இருக்கிற யாராவது ஒரு ஆண் ஓடட்டும். அப்ப ஆணுக்கு பெண் தாழ்வுன்னு ஒத்துக்கிறேன். Are you ready?
ம்.
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள், ஒரு காதல் காவியம் கையோடு தந்தாள். கல்லூரும் காலை வேளையில்
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள். ஒரு காதல் காவியம் கையோடு தந்தாள். கல்லூரும் காலை வேளையில்
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள். பூக்களின் கருவறையில் பிறந்தவள் நீயா, பூவுக்கொரு பூஜை செய்ய பிறந்தவன் நான் இல்லையா?
இதயத்தின் தாமரையில் இருப்பவன் நீயா? தாமரைக்குள் வீடு கட்டி தந்தவள் நான் இல்லையா?
ஓடோடி வந்ததால் உள்மூச்சு வாங்குது,
உன் மூச்சில் அல்லவா என் மூச்சும் உள்ளது.
ஒன்றானது
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள்.
ஒரு காதல் காவியம் கையோடு தந்தாள்.
காலை வேளையில் ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள். யாருக்கு யார் உறவு யார் அறிவாரோ? என் பெயரில் உன் பெயரை இயற்கையும் எழுதியதோ?
பொன்மகள் மூச்சு விட்டால் பூமலராது, பூமகளின் வாய்மொழியே பூஜைக்கு வேதங்களோ.
கல்லூரி வாழ்க்கையில் காதல் ஏன் வந்தது?
ஆகாயம் எங்கிலும் நீலம் யார் தந்தது?
இயல்பானது
ஒரு காதல் தேவதை பூமியில் வந்தாள்.
ஒரு காதல் காவியம் கையோடு தந்தாள்.
கல்லூரும் காலை வேளையில்.
லலலா லலா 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 லலா.